ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். விகார உடல் என்ற பாம்பு மூலம் அனைத்து வருமானத்தின் அழிவு. ஒவ்வொருவரும் இங்கு வந்ததும் கோர்ஸ் எடுத்தார்களா, அதாவது பாடம் எடுத்தார்களா என்று அனைத்து குழந்தைகளையும் பாப்தாதா பார்த்து கொண்டிருந்தார். கோர்ஸ் எடுத்தீங்கள் தான் இல்லையா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. கோர்ஸுக்கு பிறகு ரிவைஸ் கோர்ஸ் நடந்தது, அதாவது அதையே மீண்டும் படிப்பது நடந்தது. ரிவைஸுக்கு பிறகு இப்போது கடைசி கோர்ஸாக ரியலைசேஷன் கோர்ஸ், அதாவது உணர்ந்து புரிவது. அதாவது என்னென்ன கேட்டீங்களோ, என்னென்ன அடைஞ்சிங்களோ, தந்தையினுடைய சரித்திரமாக என்ன பார்த்தீங்களோ அதனுடைய பிரகாரம் தனக்குள் எவ்வளவு நிரப்பினீங்க மற்றும் எவ்வளவு இழந்தீங்க என்பது. கேட்பவர்களாக மட்டும் ஆகியிருக்கீங்களா அல்லது நீங்கள் நிரம்பியவர்களாகவும் ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. சக்தி நிரம்பியவராக ஆகியிருக்கீங்களா அல்லது மற்ற உயர்ந்த ஆத்மாக்களின் மற்றும் பாப்தாதாவின் குணங்களின் மகிமை பாடுவோராக மட்டும் ஆகியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஞான சொரூபம், நினைவு சொரூபம், தெய்வீக குணம் நிரம்பிய சொரூபம் மற்றும் நிரந்தர சேவாதாரி சொரூபமாக ஆனீங்களா அல்லது இவை அனைத்தையும் நினைவு செய்பவர்களாக மட்டும் ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. ஞானமோ மிக உயர்ந்தது, யோகா அதிசிரேஷ்டமானது, தெய்வீக குணம் தாரணை செய்வது அவசியம் மற்றும் சேவை செய்வது பிராமணன் என்னுடைய கடமையாகும் என்று அந்த மாதிரி நினைவு மட்டும் செய்கிறீங்களா அல்லது சொரூபமாகவும் ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. இதே விதமாக தன்னைத்தானே ரியலைஸ் செய்வது, அதாவது உணர்வது, இதுதான் கடைசி பாடம். கடைசி பாடம் தன்னைத்தானே ரியலைஸ் செய்வது, உணர்வது. எப்படி தீபாவளி அன்று பழைய கணக்கை முடிச்சுட்டு புதியதை தொடங்குறாங்க, மேலும் தமது கணக்கு பதிவேட்டை சோதனை செய்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் அனைவரும் தொடக்கத்திலிருந்து கடைசி வரை, அதாவது இன்று வரை தன்னுடைய பதிவேட்டை ஒவ்வொரு பாடத்திலும் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சோதனை செய்யணும். நேரத்துக்கு தகுந்த மாதிரி எப்போ அடைய வேண்டிய இலக்கு எதிரில் தென்படுது. மேலும் இரண்டு லட்சியமும், அதாவது ஒன்று தற்சமய சங்கமயுகத்தின் பரிஸ்தா நிலையை அடையும் லட்சியம் மற்றும் எதிர்காலத்தில் தேவதா சுரூபத்தினுடைய லட்சியம். அப்படி இந்த லட்சியம் எப்படி தெளிவாக இருக்குதோ அதே மாதிரி லட்சணமும் தெளிவாக தென்படுதா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா.
உலக மாற்றத்துக்கு முன்பு தன்னில் மாற்றம் ஏற்பட்டிருக்குது என்று அனுபவமாகுதா? அந்த மாதிரி சோதனை செய்தீர்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. பாப்தாதா அனைத்து குழந்தைகளினுடைய பதிவேட்டை சோதனை செஞ்சாங்க. மேலும் யார் தன்னுடைய கர்ம கதையை எழுதியிருக்கிறாங்களோ அவங்களுடைய ரிசல்ட்டையும் பார்த்தோங்கிறாங்க. அப்படி என்ன பார்த்தோம்? அநேக ஆத்மாக்கள் பயம் மற்றும் வெட்கத்தின் வசப்பட்டு எழுதவே இல்லை. ஆனால் பாப்தாதாவிடம் நிராகார மற்றும் சாக்கார தந்தையின் ரூபத்தில் ஒவ்வொரு குழந்தையின் பதிவேடு தொடக்கத்திலிருந்து இன்று வரை தெளிவாக இருக்குது. இதை யாரும் அழிக்கவே முடியாது. இதுவரையிலுமான பதிவேட்டின் ரிசல்ட்டில் முக்கியமாக மூன்று விதமான ரிசல்ட் இருக்குது. ஒன்று மறைப்பது, இரண்டாவது எங்கேயாவது மாட்டிக்கொள்வது, மூன்றாவது அலட்சியம் காரணமாக சாக்கு போக்கு சொல்வது. சாக்கு போக்கு கூறுவதில் மிகவும் திறமை நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க. தன்னைத்தானே மற்றும் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக மிகவும் அதிசயமான விஷயங்களை உருவாக்குறாங்க. தொடக்கத்திலிருந்து இதுவரையிலுமான அந்த மாதிரி விஷயங்களை ஒன்றாக சேர்த்தோம் அப்படின்னா இன்றைய நாட்களில் இன்றைய நாட்களின் சாஸ்திரங்களுக்கு சமமாக பெரிய சாஸ்திரமாக ஆயிடும். தன்னுடைய தவறை தவறு என்று ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக அதை சரி என்று நிரூபிப்பதில் மற்றும் பொய்யை உண்மை என்று நிரூபிப்பதில் இன்றைய நாட்களினுடைய கருப்பு கோட் அணிந்த வக்கீல்களுக்கு சமமாக இருக்கிறார். மாயாவோடு சண்டையிடுவதற்கு பதிலாக இந்த மாதிரி வழக்கில் போராடுவதில் மிகவும் திறமை நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போது தன்னை நிரூபிப்பது அப்படின்னா தந்தை மூலமாக கிடைக்கும் பல ஜென்மங்களின் அனைத்து வெற்றிகளின் பிராப்தியிலிருந்து வஞ்சிக்கப்படுவது அப்படிங்கிற இது நினைவில் இருப்பது இல்லை. நிரூபணம் செய்பவரில் பிடிவாதம் செய்யும் சமஸ்காரம் அவசியம் இருக்கும். அந்த மாதிரியான ஆத்மா சத்கதியை அடைய முடியாது. இதுவரையிலும் பெரும்பான்மையினோர் முதல் பாடம், அதாவது முதல் விஷயமான தூய்மையான பார்வை மற்றும் சகோதரன் சகோதரன் என்ற உள் உணர்வில் தோல்வியுற்று இருக்கிறாங்க. இதுவரையிலும் இந்த முதல் கட்டளைப்படி நடக்கக்கூடிய கீழ்ப்படிவானவர்கள் மிக குறைவாக இருக்கிறாங்க. அடிக்கடி இந்த கட்டளையை மீறி நடக்கிற காரணத்தினால தன்மேல் சுமையை எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. இதற்கான காரணம் தூய்மையின் முக்கிய பாடத்தின் மகத்துவத்தை தெரிஞ்சிருக்கல, அதனுடைய நஷ்டத்தின் ஞானத்தையும் தெரிஞ்சிருக்கல. ஏதாவது தேகதாரியிடம் எண்ணத்தினால மற்றும் செயலினால மாட்டிக்கிறது. இந்த விகாரம் நிறைந்த உடல் அப்படிங்கிற அந்த பாம்பை தொடுவது என்பது அதாவது இதுவரைதான் இதுவரை தான் செய்த அந்த வருமானத்தை அழிப்பது. எவ்வளவுதான் ஞானத்தினுடைய அனுபவம் இருந்தாலும் அல்லது நினைவின் மூலம் சக்திகளின் பிராப்தியின் அனுபவம் செய்திருந்தாலும் அல்லது உடல் மனம் பொருளால் சேவை செஞ்சிருந்தாலும் அல்லது அனைத்து பிராப்திகளும் இந்த உடல் என்ற பாம்பை தொடர்றதுனால இந்த பாம்பின் விஷத்தின் காரணமாக எப்படி விஷம் மனிதனை அழிச்சிருதோ அதே மாதிரி இந்த பாம்பும், அதாவது உடல்ல மாட்டிக்கொள்வது என்ற விஷமும் அனைத்து வருமானத்தையும் அழிச்சிருது. ஆகையினால சம்பாதித்திருந்த பதிவேட்டில் கருப்பு கரை ஏற்பட்டுடுது. அதை அழிப்பது மிக கடினமாகும். எப்படி யோக அக்னி கடந்த கால பாவங்களை பஸ்பம் செய்தோ அதே மாதிரி இந்த விகார அனுபவத்தை அனுபவிப்பதனுடைய அக்னி கடந்த கால புண்ணியத்தை பஸ்பம் செஞ்சிடுது. இதை சாதாரண விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஐந்தாவது மாடியிலிருந்து கீழே விழுவதற்கான விஷயம். அநேக குழந்தைகள் இதுவரையிலும் அலட்சியத்தின் சமஸ்கார வசமாகி இந்த விஷயத்தை கடுமையான தவறு மற்றும் பாவ செயல் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. மேலும் மிக சாதாரண ரூபத்தில் என் மூலம் நான்கு ஐந்து தடவைகள் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்னு வர்ணனை செய்கிறாங்க. வர்ணனை செய்கிற நேரத்தில் கூட வேதனைப்படும் ரூபம் இல்லாமல் சாதாரண செய்தியை கூறுவது போல சொல்கிறாங்க. உள் மனதில் இது நடக்கத்தான் செய்து, இலக்கோ மிக மிக உயர்ந்தது. இப்போ அதை எப்படி அடைய முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இன்று அந்த மாதிரி பாவ ஆத்மா ஞானத்தை நிந்தனை செய்யக்கூடியவர்களுக்கு இன்றிலிருந்து கூட இந்த தவறை மிகப்பெரிய தவறு அப்படின்னு புரிந்து கொண்ட பின்பும் ஒருவேளை அகற்றவில்லை அப்படின்னா மிக கடுமையான தண்டனைக்குரியவர்களாக ஆக்கிடுவாங்க அப்படின்னு பாப்தாதா எச்சரிக்கை செய்கிறாங்க. அடிக்கடி மீறி நடப்பதின் சுமை காரணமாக உயர்ந்த நிலை வரை சென்றடைய முடியாது. பிராப்தி செய்பவர்களுடைய வரிசைக்கு பதிலாக வேதனைப்படுவர்களுடைய வரிசையில் நின்று கொண்டிருப்பாங்க. பிராப்தி செய்பவர்களுக்கு வெற்றி முழக்கம் இருக்கும். மேலும் மீறி நடப்பவர்களின் கண் மற்றும் முகத்தில் ஐயோ ஐயோ என்ற ஓசையை எழுப்பும். மேலும் அனைத்து பிராப்தி செய்து கொண்டிருக்கும் பிராமணர்கள் அந்த மாதிரி ஆத்மாக்களை குலத்தை கலங்கப்படுத்தியவர்களின் வரிசையில் பார்ப்பாங்க. அவங்க செய்த பாவத்தின் கருமை முகத்தில் தெளிவாக தென்படும். ஆகையினால இப்போதிலிருந்து இந்த கொடூரமான தவறை, அதாவது மிக பெரிய தவறு என்று புரிந்து இப்பொழுதே தன்னுடைய கடந்த கால தவறுகளின் வேதனைப்படுதலை உள்ளபூர்வமாக செய்து தந்தையிடம் தெளிவாக கூறி தன்னுடைய சுமையை அகற்றுங்கள். தனக்கு தானே கடுமையான தண்டனையை கொடுத்து கொள்ளுங்கள். அதனால் வருங்காலத்தில் தண்டனைகளிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள்.
ஒருவேளை இப்பொழுது கூட தந்தையிடம் மறைச்சிங்க மற்றும் தன்னை உண்மையானவர் என்று நிரூபணம் செய்து நடந்து கொள்வதற்கு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா, இப்போ சமாளித்து நடந்து கொள்வது என்றால் கடைசியில் மேலும் இப்பொழுது கூட தன்னுடைய மனதில் என்ன செய்வேன், குஷி ஏற்படுவதில்லை, வெற்றி கிடைக்கிறதில்லை அப்படின்னு கதறிக்கொண்டே இருப்பீங்க. அனைத்து பிராப்திகளினுடைய அனுபவம் ஆவதில்லை என்று இப்பொழுதும் கதறுவீர்கள். மேலும் கடைசியில் ஐயோ ஐயோ என்னுடைய பாக்கியமே என்று கூறி கதறுவீர்கள். அப்படி இப்பொழுது சமாளித்து நடந்து கொள்வது அப்படின்னா அடிக்கடி கதறுவது. இப்போ சமாளித்து நடந்து கொள்வது என்றால் அடிக்கடி கதறுவது. ஒருவேளை இப்போ அந்த விஷயத்தை சமாளித்து நடந்துக்கிறீங்க அப்படின்னா தன்னுடைய பல ஜென்மங்களின் உயர்ந்த எதிர்காலத்தை எரிக்கிறீங்க. ஆகையினால இந்த முக்கியமான விஷயத்தின் மேல் முக்கிய கவனம் வைங்க. எண்ணத்தில் கூட இந்த விஷம் நிரம்பிய பாம்பை தொடாதீங்க. எண்ணத்தில் கூட தொடுவது அப்படின்னா தன்னை மயக்கமடைய செய்வது. அப்படி பதிவேட்டில் விசேஷமாக அலட்சியத்தை பார்த்தோம். மேலும் இன்னொரு ரிசல்ட்டில் நேற்று எந்தெந்த விஷயங்களில் ஏறும் கலைக்கு பதிலாக நின்று விடுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதிவேகத்துக்கு பதிலாக மத்தியமான வேகம் ஆயிடுது. இதுதான் பெரும்பான்மையோரினுடைய ரிசல்ட். ஆகையினால இப்போ தன்னைத்தானே உணருங்க. அதாவது கடைசி ரியலைசேஷன் கோர்ஸை முடியுங்க. தன்னைத்தானே இந்த விதமாக ஒவ்வொரு முறையிலும் அனைத்து பாடங்களிலும் சோதனை செய்யுங்க. அனைத்து மரியாதைகள், தந்தையினுடைய கட்டளைகள், மேலும் உயர்ந்த வழியை எவ்வளவு நடைமுறையில் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு அதை சோதனை செய்யுங்க. மேலும் கூடவே மதுபன் மகா யஜ்யத்தில் நிரந்தரமாக கடைசி ஆகுதியை போடுங்க. புரிந்ததா? இப்போ தந்தையின் அன்பு சொரூபத்தின் தவறான லாபத்தை எடுக்காதீங்க. இப்போ தந்தையினுடைய அன்பு சொரூபத்தின் தவறான லாபத்தை எடுக்காதீங்க. இல்லை அப்படின்னா கடைசி மகா காலன் ரூபத்தின் எதிரில் ஒரு தவறுக்கு ஆயிரம் மடங்கு வேதனைப்பட வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி சமீட்சை மூலம் புரிந்து கொள்ளக்கூடிய பிராமணிலிருந்து தேவதை ஆகுபவர்களுக்கு அனைத்து பிராப்திகளின் அதிகாரத்தை அடையக்கூடிய அதிகாரி ஆத்மாக்களுக்கு கடந்ததை கடந்ததாக்கி எதிர்காலம் மற்றும் நிகழ்காலத்தின் ஒவ்வொரு எண்ணத்தை உயர்ந்ததாக ஆக்கக்கூடிய அந்த மாதிரி பிராமணகுல தீபங்களுக்கு, நம்பிக்கை நட்சத்திரங்களுக்கு, தன்னுடைய மற்றும் உலகின் அதிர்ஷ்டத்தை எழுப்பிவிடக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். வரதானம்: கவனம் மற்றும் சோதனை செய்வதின் விதி மூலமாக வீணானவற்றின் கணக்கை முடிக்கக்கூடிய மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆகுக.
மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா வீணானவற்றினுடைய கணக்கை முடிக்கணும். எதன் மூலமாக அப்படின்னா கவனம் மற்றும் சோதனை செய்வதனுடைய விதி மூலமாக. கவனம் மற்றும் சோதனை செய்வதனுடைய விதி மூலமாக வீணானவற்றினுடைய கணக்கை முடிக்கக்கூடிய மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆகுக. பிராமண வாழ்க்கையில் வீணான எண்ணம், வீணான வார்த்தை, வீணான செயல் மிக அதிக நேரத்தை வீணாக இழக்க செஞ்சிடுது. எவ்வளவு வருமானம் செய்ய விரும்புகிறீங்களோ அவ்வளவு செய்ய முடியறது கிடையாது. வீணானதினுடைய கணக்கு சக்தி நிறைந்தவராக ஆக விடுறது கிடையாது. ஆகவே நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படிங்கிற அந்த நினைவிலேயே எப்பொழுதும் இருங்க. சக்தி இருக்குது அப்படின்னா என்ன விரும்புகிறீங்களோ அதை செய்ய முடியும். அடிக்கடி கவனம் மட்டும் கொடுங்க. எப்படி வகுப்பின் நேரத்தில் மற்றும் அமிர்த வேளையின் நினைவில் கவனம் கொடுக்குறீங்க, அந்த மாதிரி இடையிடையில் கூட கவனம் மற்றும் சோதனை செய்வதின் விதியை கடைபிடிச்சிங்க அப்படின்னா வீணானவற்றினுடைய கணக்கு முடிவடைந்துவிடும். ஸ்லோகன்: ராஜ ரிஷியாக ஆக வேண்டும் என்றால் பிராமண ஆத்மாக்களின் ஆசீர்வாதங்களினால் தன்னுடைய மனநிலையை தடையற்றதாக ஆக்குங்கள். ராஜ ரிஷியாக ஆக்கணும் அப்படின்னா பிராமண ஆத்மாக்களினுடைய ஆசீர்வாதங்களினால் தன்னுடைய மனநிலையை தடையற்றதாக ஆக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.